வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் Win Elango. நம்ம இப்போ இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பேருந்து நிலையம் அருகில் தாங்க நம்ம இருக்கிறோம். இதோ தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மண்ணு கொட்டி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்த நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல நடந்த ஒரு மிகப்பெரிய சம்பவம் உலகமே அறிந்தது தான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சில நாட்களுக்கு முன்பாக பெய்ந்த புயல் மழை மற்றும் கனமழை காரணமாக அங்கே நிறுத்தி வச்சுருந்த சரக்கு வண்டி, காரு, இதோ இந்த தெரியுது இல்லைங்க, அந்த மண்ணு கொட்டியிருக்காங்கல்ல, இந்த இடத்துல தான் இருந்தது எல்லாமே அப்படியே கீழே சாஞ்சி நிறைய சேதங்கள் ஏற்பட்டது. நம்ம செய்தியில் பார்த்துருப்போம், நிறைய சமூக ஊடகங்களில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு சின்ன பதிவு தான். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதோ தெரியுது பார்த்தீங்களா, இந்த மண் கொட்டியிருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு மண் சரிவு ஏற்பட்டு தான் இந்த விபத்து வந்து, அதை விபத்துன்னு சொல்ல முடியாது, அந்த வண்டிங்க எல்லாம் சாஞ்ச சம்பவம் வந்து நடந்தது. வண்டிகள் நிறையா வண்டிங்களுக்கு சேதாரம் ஆகிருக்குது. நல்ல வாய்ப்பாக மனிதர்களுக்கு, அதாவது மக்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை, அது வரைக்கும் நல்ல விஷயத்தான். சரிங்களா. இப்போ இதில் என்ன வருதுன்னா, இந்த இடத்துல இருந்து தண்ணி வருது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சின்ன சாக்கடை திட்டு மாதிரி தான் போகுது. சரிங்களா. அது வந்து மிகப்பெரிய ஆறாக ஒரு காலத்தில் இருந்தது. இதோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்குமே அது மிகப்பெரிய ஆறாக இருந்தது. நான்கு வழிச்சாலைக்காக இந்த இடம் விரிவாக்கம் செய்யப்படும் பொழுது அது கொஞ்சம் சுருங்குனுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி மக்களும் நிறையா அதை ஆக்கிரமிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு காரணங்கள். சரி, இதெல்லாம் எப்படிப்பா, இதுக்கும் அதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் சம்பவம் இருக்குது வாங்க. இப்போ அது எதிரில் இருக்கிற ஏரி இருக்குது இல்லைங்களா, ஏரியினுடைய நிலப்பரப்பும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அந்த காட்சியை நீங்களே பாருங்கள், தண்ணீர் இங்கே நிற்கிது, அதை ஒட்டி எப்படி 4 மாடி வீடு கட்ட முடியும்? ஸோ அப்போ ஏரி நீர்நிலைகளை ஒட்டி அந்த மாதிரி கட்டிடம் கட்டுவ அனுமதி எப்படி கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நீர்நிலைகள் வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்கிறாங்கன்றது மறுக்க முடியாத உண்மைதான். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியிலேருந்து தண்ணீர் வெளியே போகக்கூடிய வழி இருக்குது இல்லைங்களா, அந்த வழியும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு சின்ன குழாய் மாதிரி தான் போகும், பெரிய அளவுக்கு ஆறு மாதிரி போகாது. சரிங்களா. அதனால் அந்த நீர்நிலையை ஆக்கிரமித்ததும் ஒரு காரணங்கள். ரெண்டாவது, இந்த வழித்தடம் இருக்கு இல்லைங்களா, தண்ணீர் வெளியேறக்கூடிய வழித்தடம் இருக்கு இல்லைங்களா, அதையும் சிறிய அளவில் இருக்கிறதுனால தான் அந்த ஏரிக்கு வர்ற தண்ணீர் நிரம்பி அது அப்படியே ரோட்டில் வந்து அடிச்சிட்டு போய் இந்த இடத்துல இருந்த மண்ணெல்லாம் அடிச்சிட்டு போய் அந்த விபத்துகள் வந்து இங்கே நடந்திருக்கு. எனக்கு சரிங்களா. இதுதான் நான் நடந்த சம்பவமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை வந்து தன்னைத்தான் தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய திறன் கொண்டது. ஆனால் இயற்கை அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் நமக்கு கொடுத்துருக்கு. அதை சரியான விதத்தில் நாம் கையாளும் பொழுது அது வந்து மிகப்பெரிய அளவிலான பயனை மனிதர்களுக்கும் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அது கொடுக்கும். இயற்கையை நம்ம சரியான விதத்தில் கையாளாகாமல் நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆக்கிரமிச்சுக்கிறது. இந்த பாருங்க, சொன்னேன் இல்லைங்களா, இந்த சின்ன குழாய் தான் அந்த ஏரியிலேருந்து தண்ணீர் வெளியேறக்கூடிய ஒரு வழி. இப்போ இதில் எப்படிங்க தண்ணி போயிருக்கும்? அதனால தான் என்ன பண்ணியிருக்குதுன்னா, அந்த ஏரி நிரம்பி ரோடை தாண்டி அடிச்சுக்கிட்டு வந்து அந்த இடத்துல இந்த மண்ணெல்லாம் சரிஞ்சு போய் அந்த வண்டிங்கெல்லாம் சாஞ்சி விபத்துக்குள்ளானது. வண்டிங்க எல்லா வண்டியுமே சேதாரம் தான், விடுங்க, அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பார்த்துக்க போகிறாங்க. ஆக இந்த பதிவுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, ஆக்கிரமிப்பு இல்லாத நீர்நிலைகளை உருவாக்குவோம், அதை பாதுகாப்போம். அப்பொழுது தான் இது போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் நம்ம இதில் வந்து தற்காத்து கொள்ள முடியும். தனி மனித மாற்றமே சமூக மாற்றம். மாறுவோம், மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.